ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து மூகாம்பிகை வந்துட்டோம். ரூம் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு கிளம்ப போகிறோம். டைம் வந்து நாலரை ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து ரெடியாக போகிறோம். காஃபி ஆர்டர் பண்ணியிருக்கோம், வந்திருக்குன்னா காஃபி வந்திருக்கு. காஃபி குடிச்சிட்டு ட்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பணும். இங்கே பாருங்களேன், மழை பெய்கிற மாதிரி இருக்குது. நல்லா மேகம் பாருங்கள், நல்லா கருமேகமாக வந்துட்டுருக்கு. செம்ம மழை பெய்ய போகுதுங்க. இங்கேருந்து அங்கே போனோம் மூகாம்பிகை கோவிலுக்கு. ஸோ இப்போ நான் ரெடி ஆகிட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே வந்து கோவிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து மழை வர மாதிரி இருக்குது. ஸோ ஆட்டோ புக் பண்ணிட்டு தான் இப்போ போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், தெரில. நாங்கள் கோவிலுக்கு போகிறப்போ வந்து உள்ளே ஃபோன் அலோட் கிடையாது மூலஸ்தானத்தில். ஸோ வெளியில் உங்களுக்கு சுற்றி நான் வந்து வீடியோ உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஸோ வாங்க அப்படியே என் கூட நம்ம வந்து மூகாம்பிகை கோவிலுக்கு போகலாம். கிளம்பிட்டோம் கோவிலுக்கு. அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் கோவில். கோவிலுக்கும் ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ இப்போ அப்படியே கிளம்பியாச்சு எல்லாரும். பவி ஹாய் சொல்லு. போயிட்டுருக்கோம். அப்படியே பக்கத்தில் தான். இங்கே பாருங்க, இந்த மாதிரி பூ வந்து கடையில் எவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க பாருங்க. இது ஒரு முழம் எவ்வளோ? இருபது ரூபாவா? எண்பது எண்பது ரூபாவா? ஒரு முழம் வந்து எண்பது ரூபாவா. சாமிக்கு பூ வந்து தாமரை பூவும் இந்த ஒரு வகையான இது மல்லி இதுவும் வாங்கியிருக்கோம் சாமிக்கு. நவராத்திரி ஃபெஸ்டிவல்னால பரதநாட்டியம்லாம் வந்து இப்போ ஈவினிங் இது பண்ண போகிறாங்க போல இருக்கு, ப்ரோக்ராம் இருக்குது போல இருக்குது. இப்போ பாருங்க, கோவில் உள்ளே வந்தாச்சு. கோபுரத்தை நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. பவி இந்த புடி. இப்போ உள்ளே தான் போக போகிறோம். எவ்வளோ க்யூ இருக்குது பாருங்க. ஸோ இந்த பக்கம் வந்து விளக்கேற்றுவாங்க. இது பார்த்தீங்கன்னா அம்மனோட சாரீஸ் வேணும்னா வாங்கிக்கலாம். அம்மன் மேலே போடப்பட்ட சாரீ வேணும்னா வாங்கிக்கலாம். ஸோ இன்னைக்கு தேர் இருக்குது போல இருக்குது, மரத்தேர்.
அதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி போல் கஷாயம் கொடுப்பாங்க. ஸோ அதுவுமே நாங்கள் வந்து வாங்க போகிறோம். இப்போது நாங்கள் உள்ளே போக போகிறோம். கோவிலில் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்குது இன்றைக்கி. இங்கே பாருங்கள், கொடிமரம் தரிசனம் பண்ணிக்கோங்க. ஸோ கொடிமரத்துக்கு வந்து மாலைலாம் போட்டிருக்காங்க. ஸோ இது வழியாக தான் நாங்கள் வந்து உள்ள சாமியை தரிசனம் பண்ண போனோம். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் நிறைய கூட்டம் தான் இருக்குது. விளக்கேற்றி முடிச்சிட்டோம் சாமிக்கிட்ட. இப்போ உள்ளே போக போகிறோம் நாங்கள்.
இப்போ சாமி பார்க்க உள்ளே வந்துட்டோம். ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கிட்டு சாமி பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
பார்த்தீங்களா, இப்போ நாங்கள் எல்லாரும் வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டோம். ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது நவராத்திரினால.
இல்லம்மா, இப்ப கோயம்புத்தூர்ல சென்னையில இருக்கீங்களா? தெரியல. சென்னையிலயா? அந்த கடை எதிர் வீடுமா, சிவ சிவசக்தி நகர்.
இதான் பார்த்து வெளியில் வந்துட்டோம். பிரசாதம்லாம் வாங்கியாச்சு. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா பரதநாட்டியம் ப்ரோக்ராம்லாம் இருக்குது நவராத்திரினால.
இப்ப நீங்க எங்கம்மா இருக்கீங்க? சிவசக்தி நகர் உங்க பீச் பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, இது இருக்குது மௌலி செங்கல்பட்டு.
ஸோ இருந்தோன்னா நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன், ஓகேங்களா? நவராத்திரி ஃபெஸ்டிவல்னால சுற்றீர பாருங்கள், லைட்லாம் செட்டிங் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க.
அங்கேயே ஒரு
உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த கோவிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் கஷாயம் கொடுப்பாங்க. அந்த அம்மன் மேலே மரகத கல் இருக்குங்க. அதில் வந்து சுட சுட கஷாயம் ஊற்றிட்டு அதை வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு கோவில்.
சாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ வந்து அன்னதானத்துக்கு சாப்பிட போகிறோம் நாங்கள்.
சுவாமியை நல்லா ரெண்டு மூணு வாட்டி நாங்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோங்க. இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஏழே முக்கால் ஆக போகுது. எட்டு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரையும் அன்னதானம் இங்கே போடுவாங்க. இங்கே கொல்லூர் மூகாம்பிகை கோவிலில் பார்த்திங்கன்னா எப்போவுமே அன்னதானம் போட்டுகிட்டே இருப்பாங்க. வரவங்களுக்கு சுட சுட சாப்பாடு எப்போவுமே இருக்கும். நாங்களும் எப்போ வந்தாலும் ஒரு வேளையாவது இங்கே வந்து நாங்கள் சாப்பிட்ருவோம். அம்மனோட பிரசாதம் கிடைக்கிறது ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்ததும் இந்த சைடில் பார்த்திங்கன்னா பரதநாட்டியம் ப்ரோக்ராம் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ நாங்கள் இப்போ வந்து ரூமுக்கு போக போகிறோம். ஸோ இதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே ரூமுக்கு போக போகிறோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.